அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 35% வரி விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த புதிய வரியானது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு கனடிய பிரதமர் மார்க் கார்னிக்கு கடந்த வியாழக்கிழமை, அதாவது நேற்று அனுப்பப்பட்ட கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். இந்த வாரம் ட்ரம்ப் 20க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இப்படி கடிதங்கள் அனுப்பியுள்ளார். அதில் இறுதியாக கனடாவுக்கும் அனுப்பியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வர்த்தக கொள்கைகள் தொடர்பாக அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கனடா பதிலடி கொடுக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக ட்ரம்ப் குற்றமும் சாட்டியுள்ளார். அமெரிக்காவிற்குள் கொடிய போதைப் பொருளான ஃபென்டனைல் வருவதை தடுக்க கனடா தவறியதால் இந்த வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன என்று ட்ரம்ப் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடன் இணைந்து செயல்படுவதற்கு பதிலாக கனடா தனது சொந்த வரிகளுடன் பதிலடி கொடுத்தது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2025 முதல் அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் கனடிய பொருட்களுக்கு மற்ற துறை சார்ந்த வரிகளிலிருந்து தனியாக 35% வரியை நாங்கள் வசூலிப்போம் என்று அவர் அறிவித்துள்ளார். கனடா அல்லது அந்நாட்டு நிறுவனங்கள் அமெரிக்காவிற்குள் தங்கள் தயாரிப்புகளை உருவாக்கினால் அல்லது தயாரித்தால் இந்த வரி விதிக்கப்படாது என்றும் அதற்கான அனுமதிகளை விரைவாக வழங்க அமெரிக்கா உதவும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒருவேளை கனடா தனது வரிகளை உயர்த்த முடிவு செய்தால் அவர்கள் உயர்த்தும் அதே விகிதத்தில் இந்த 35% வரியுடன் கூடுதலாக வரி சேர்க்கப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு பதிலளித்துள்ள கனடிய பிரதமர் மார்க் கார்னி கூறியதாவது, கனடிய தொழிலாளர்கள் மற்றும் வணிகங்களை நாங்கள் தொடர்ந்து பாதுகாப்போம் என்று உறுதியளித்துள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வரி பஞ்சாயத்து எப்போ முடிய போகிறது. அது மட்டுமல்லாமல் கனடாவுக்கு சாதகமாக முடிய போகிறதா இல்லை ட்ரம்ப் நினைத்ததை செய்து காட்டப் போகிறாரா என்று சொல்லி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.